இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறது வெட்டு முறுக்கு எப்படி செய்கிறேன்னு செய்து காட்ட போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். நான் இந்த மாதிரி ஒரு கப்பால் 4 கப் அவிச்ச கோதுமை எடுத்திருக்கேன். பாதி தேங்காய் புளிஞ்சு பால் எடுத்து லைட்டாக சூடு பண்ணி வச்சிருக்கேன். ஒரு மெல்லிய சூட்டோட தான் நாங்கள் இந்த மாவை குழைக்கிறதுக்கு எங்களுக்கு தேங்காய் பால் எடுத்துக்கிறேன். தேங்காய் பாலுக்கு பதிலாக நீங்கள் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். ஆனால் தேங்காய் பாலில் நீங்கள் இந்த மா குழைச்சா முறுக்கு நல்லா இருக்கும், ரொம்ப டேஸ்டாகவே இருக்கும். அதனால நான் தேங்காய் பால் எடுத்திருக்கேன். இது வறுத்த அரிசிமா 1 கப் எடுத்திருக்கேன். 4 கப் அவிச்ச கோதுமை மாக்கு 1 கப் வறுத்த அரிசிமா, 1/2 கப்பு உளுத்தம்மா எடுத்திருக்கேன். உப்பு ஒரு 1.5 டீஸ்பூன் அளவில் நான் உப்பு சேர்த்துப்பேன் இந்த மாவுக்கு. இது 1 டீஸ்பூன் நச்சீரகம், 1 டீஸ்பூன் எள்ளு சேர்த்துருக்கேன். 2 கப்பு சீனி. நாங்கள் இந்த முறுக்கு சுட்டு எடுத்ததுக்கு பிறகு இந்த வெட்டு முறுக்கில் பானி காய்ச்சி, இந்த சீனியில் பானி காய்ச்சி இதை இந்த முறுக்கில் கலந்து சேர்த்துக்க போகிறோம். அப்புறம் இந்த முறுக்கை புளியறதுக்கு நான் முறுக்குரல் எடுத்திருக்கேன். இப்போ நாங்கள் இந்த முறுக்கை எப்படி செய்ய போகிறோம், இந்த மாவை குழைச்சி ரெடி பண்ணிட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த மாவோட நாங்கள் நச்சீரகம் சேர்த்துக்கிறோம். நான் 1 டீஸ்பூன் நச்சீரகம் வச்சுருக்கேன். 1 டீஸ்பூன் எள்ளு, உளுத்தம்மா, அரிசிமா, 1.5 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதை ஒருக்கா கிளறி விட்டுருங்க. இதோட நாங்கள் தேங்காய் பால், அந்த மெல்லிய சூட்டோட இருக்கிற தேங்காய் பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நாங்கள் இந்த மாவை குழைச்செடுத்துக்க போகிறோம். நீங்கள் நார்மலாக அந்த இடியப்பம் குழைக்கிற அந்த பதத்துக்கு நீங்கள் இந்த முறுக்கு மாவையும் குழைச்சி எடுத்துக்கணும்.
இந்த தேங்காய் பால் விட்டு குழைச்சி உங்களுக்கு மா குழைக்கிறதுக்கு கொஞ்சம் காணாம இருக்குது தேங்காய் பாலுண்டா நீங்க மீதிக்கு ஒரு மெல்லிய சுடு தண்ணி சேர்த்து குழைச்சிக்கலாம். இப்போ நான் இதோட கொஞ்சமா தண்ணி பணக்கிக்க போறேன். நீங்க உங்களுக்கு உங்களோட அந்த முறுக்குமா பதத்துக்கு குழைக்கிறதுக்கு மேற்கொண்டு தண்ணி தேவைப்படுதுண்டா கூட நீங்க சேர்த்துக்கலாம். எனக்கு அவ்வளோத்துக்கு தண்ணி தேவைப்படையில, கொஞ்சமா சேர்த்தா ஓகேயா இருந்தது, அதனால நான் ஒரு கொஞ்சமா சேர்த்துக்கிறேன். நார்மலா நீங்க மற்ற முறுக்குகள் சுடுறதுக்கு எந்த பதத்துக்கு இந்த முறுக்கு மாவை ரெடி பண்ணுவீங்களோ அதே பதத்துக்கு தாங்க இந்த முறுக்கு மாவையும் ரெடி பண்ணிக்கணும். இதை நல்லா இருக்கா குழைச்சி எடுத்துருங்க, அவ்வளவுதான். இப்போ இந்த முறுக்குமா ரெடி ஆயிட்டு நாங்கள் இந்த முறுக்கை சுடுறதுக்கு இப்போ எண்ணெயை நாங்கள் சூடு பண்ணிக்கலாம். இப்போ நான் அந்த முறுக்கை சுடுறதுக்கு எண்ணெய் சூடாக விட்டுருக்கேன். நான் இந்த மாதிரி இந்த அச்சில் தான் இந்த வெட்டு முறுக்கை சுட்டெடுக்க போகிறேன். இது தனியாக ஒன்றும் இருக்கிற அச்சு இருக்குது, இப்படி மூன்று போட்டு இல்லாமல் தனியாக ஒன்று இருக்கிற அச்சும் இருக்குது. நீங்கள் அந்த அச்சு எடுத்து இந்த முறுக்கை சுட்டு எடுத்துக்கலாம். நான் மூன்று போட்ட அச்சு எடுத்திருக்கேன். இப்போ நாங்கள் இந்த முறுக்கை புளிய போகிறோம். அதுக்கு கொஞ்சமாக இந்த முறுக்கு மாவை எடுத்து முறுக்குரல்ல போட்டுடலாம். இந்த மாதிரி நாங்கள் இந்த முறுக்கை புளிஞ்செடுத்துக்க போகிறோம். இந்த வெட்டு முறுக்கை நீங்கள் கொஞ்சம் பெரிய பெரிய சைஸாகவே வெட்டி எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி வெட்டிட்டு நாங்கள் இதை பொரிச்சு எடுத்துக்க போகிறோம். நீங்கள் முறுக்கை புழிஞ்சிட்டு சின்னதாகவோ கொஞ்சம் பெருசாவோ நீங்கள் இந்த முறுக்கை வெட்டி எடுத்து நீங்கள் இந்த முறுக்கை சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த முறுக்கு சுடுபட்டுட்டு நாங்கள் இந்த முறுக்கை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இந்த கலரில் வர நீங்கள் முறுக்கு எடுத்துக்கலாம். இப்போ நாங்கள் இந்த முறுக்கை போட்டோன்னே இந்த எண்ணெய் நல்லா கொதிச்சு இந்த முறுக்கு சுடுபட்டுட்டு இருக்கு. இந்த கொதி கொஞ்சம் குறையிற டைமில் இந்த முறுக்கும் ரெடி ஆகிடும். நீங்கள் அப்போ எடுத்துக்கலாம். இதே மாதிரியே நாங்கள் மீதி இருக்கிற மாவையும் புழிஞ்சு சுட்டு எடுத்துக்க போகிறோம். இந்த முறுக்கை எல்லா முறுக்கையும் சுட்டதுக்கு பிறகு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நான் எல்லா முறுக்கையும் இந்த மாதிரி சுட்டு எடுத்து வச்சுட்டேன் பாருங்க. இப்போ நாங்கள் இந்த முறுக்குக்கு பானி காய்ச்சி சேர்த்துக்க போகிறோம். நாங்கள் இப்போ இந்த முறுக்குக்கு பானி காய்ச்ச போகிறோம். அதுக்கு நீங்கள் ஒரு சட்டியில் ஒரு அரை கப் தண்ணி எடுத்துக்கோங்க. அரை கப் தண்ணி ஊற்றிட்டு இதோட நாங்கள் சீனி சேர்த்துக்க போகிறோம். நான் இதில் 2 கப் சீனி எடுத்திருக்கேன். 2 கப் சீனிக்கு ஒரு அரை கப் தண்ணி சேர்த்துருக்கேன்.
இப்போ நாங்கள் இந்த முறுக்குக்கு பானி காய்ச்சி கொண்டிருக்கோம். இப்போ ஒரு கிண்ணத்தில் நீங்கள் கொஞ்சம் சீனி பானியை இந்த மாதிரி ஊற்றி பாருங்க. இந்த மாதிரி தண்ணிக்கு கரையாமல் இருந்தால் இந்த பானி சரியான பதம். நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிட்டு இந்த பானியை சூட்டோடையே நாங்கள் முறுக்குக்கு மேலே ஊற்றி நல்லா குலுக்கி எடுத்துக்க போகிறோம், எல்லா முறுக்குலையும் சேர்ற மாதிரி. இப்போ நாங்கள் இந்த பானியை முறுக்கோட சேர்த்துக்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக தான் நீங்கள் பானியை ஊற்றி இந்த முறுக்கை குலுக்கி சேர்த்துக்க போகிறீங்க. அப்போதான் எல்லா முறுக்குலையும் இந்த பானி சேரும். இந்த மாதிரி நல்லா குலுக்கி விடணும். மீதி இருக்கிற எல்லா பானியையும் நாங்கள் இதோட சேர்த்துக்கிறோம். நீங்கள் இந்த முறுக்கில் இந்த பானி சேர்த்ததுக்கு பிறகு கொஞ்சம் நேரம் ஆற விடணும். இப்போ இன்னொரு 2 நிமிஷத்தால் இதை திருப்பியும் நல்லா இருக்கா குலுக்கி விடுங்க. இந்த மாதிரி குலுக்கி விட்டுருங்க. இந்த முறுக்கை குலுக்கினதுக்கு பிறகு நீங்கள் இன்னொரு பாத்திரத்தில் இந்த முறுக்கை கொட்டி வச்சுக்கோங்க. நான் இந்த மாதிரி ஒரு மூடல்ல இதை போட்டுக்க போகிறேன். இப்போ எங்களோட வெட்டு முறுக்கு ரெடி ஆயிட்டு, நீங்கள் இந்த வெட்டு முறுக்கை வீட்டில் நடக்கிற விசேஷங்களுக்கு நீங்கள் செய்யலாம். அதை எந்த விசேஷமாக இருந்தாலும் இந்த வெட்டு முறுக்கு செய்து எல்லாருக்கும் கொடுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். சின்ன பிள்ளைகள்ல இருந்து பெரியவங்க வரையும் இதை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இந்த முறுக்கை வீட்டில் செய்து பாருங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.